கன்னியாகுமரி அருகே 11ஆம் வகுப்பு மாணவன் குத்திக் கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாணவனை கத்தியால் குத்திக் கொன்ற ஆட்டோ ஓட்டுநர் சந்துரு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது குறித்த முழு விவரங்களை அறிவோம். செய்தியாளர் பிரசாத் இணைகிறார். பிரசாத், இந்த சம்பவம் பற்றிய முழு விவரங்கள் என்ன, விவரங்க.
வணக்கம். கன்னியாகுமரி அருகே மாதவபுரம் பகுதியைச் சேர்ந்த செங்கல் சூளை உரிமையாளரான கண்ணன் என்பவரது மகன் விஷ்ணு பரத் கன்னியாகுமரியில் உள்ள தனியார் பள்ளியில் 11ஆம் வகுப்பு கடந்த கல்வியாண்டில் படித்தார். தேர்வு எழுதிவிட்டு தேர்வு முடிவுக்காக இந்த மாணவர் காத்திருக்கிறார். இந்த நிலையில் அந்த மாதவபுரம் பகுதியில் இருக்கின்ற ஸ்ரீமன் நாராயண சுவாமி கோயிலில் திருவிழா நடைபெற்று வருகிறது. இந்த விழாவில் பங்கேற்பதற்காக இந்த விஷ்ணு பரத் சென்றிருந்தார். அங்கு நண்பர்களோடு அவர் அந்த விழாவில் நின்று கொண்டிருந்த போது அங்கு சாமிநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ டிரைவரான சந்துரு என்பவர் அங்கு போதையில் வந்திருக்கிறார். குடிபோதையில் வந்திருந்த அவர் இந்த விஷ்ணு பரத்துடன் தகராறு செய்திருக்கின்றார். இந்த தகராறுடைய ஒரு கட்டத்தில் ஆவேசமாக கையில் இருந்த ஒரு கூர்மையான கம்பியால் அவரை குத்தியிருக்கிறார். இதனால் ரத்த வெள்ளம், ரத்தம் பீரிட்டு பாய்ந்து சம்பவ இடத்திலேயே விஷ்ணு பரத் உயிரிழந்து விட்டார். இதைத் தொடர்ந்து உடனடியாக அங்கிருந்தவர்கள் திரண்டு விஷ்ணு பரத்தை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதோடு திருவிழா பாதியிலேயே நின்று விட்டது. தொடர்ந்து அங்கிருந்து அந்த டிரைவர் சந்துரு அங்கிருந்து தலைமறைவான நிலையில் கன்னியாகுமரி போலீசார் வழக்கு பதிவு செய்து தேடி வந்தார்கள். கூடங்குளம் பகுதியில் தலைமறைவாக இருந்த சந்துருவை தற்போது கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி பிரசாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.